காஃபி வித் கடவுள் இனி எல்லா நாளும் இனிய நாளே. 3 பக்தி தொடர்கள் எளிய தமிழில் தினமும் காலை 6 மணி முதல் 9 மணி வரை காணத் தவறாதீர்கள். உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில்.
வந்து பேசியிருக்காங்க. அதை நீங்கள் சொல்லுங்கள்.
தமிழகத்தை பொறுத்தவரையில் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு அடுத்தபடியாக அல்லது நேர் எதிராக மாற்று கட்சியாக மாற்று அரசியலாக அதிமுக தான் இருக்கின்றது. அந்த அதிமுக ஏற்கனவே இருந்ததைப் போல் ஒரு பலம் வாய்ந்த ஒரு அமைப்பாக ஏற்கனவே கட்சியிலிருந்து நீக்கப்பட்டவர்கள் இவர்களையெல்லாம் அந்த தலைமை ஒன்றிணைத்தால் கண்டிப்பாக எதிர்வர காலங்களிலே ஆட்சியை கண்டிப்பாக பெற்றுவிட முடியும். கட்சியினுடைய தலைமை மக்களுடைய கோரிக்கைகளையும் அதிமுக தொண்டர்களுடைய கோரிக்கைகளையும் மறுபரிசீலனை செய்து ஒரு நல்ல முடிவை எடுப்பார்கள் என்று நாங்கள் எதிர்பார்க்கிறோம்.
இந்த கருத்து ஏன் முக்கியத்துவம் பெறுகிறது என்றால், கருத்து கூறியிருப்பவர் கூட்டணி கட்சியுடைய தலைவர் என்பதை தாண்டி அதிமுகவுடைய சின்னத்தில் வெற்றி பெற்றவர். சட்டமன்ற கணக்குகள் படி அவர் அதிமுக சட்டமன்ற உறுப்பினர். அவருடைய கருத்து ஒரு எம்எல்ஏ உடைய கருத்து, பப்ளிக்கா அவர் இந்த கருத்தை வெளிப்படுத்தி இருப்பது என்பது பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. நேற்று அதிமுகவுடைய மூத்த தலைவர்கள் க்ளோஸ் டோர் மீட்டிங்ல தான் இந்த கருத்தை தெரிவித்திருந்த நிலையில ஒரு அதிமுக சட்டமன்ற உறுப்பினராக சட்டமன்ற ரெக்கார்ட்ஸ் படி இருக்கக்கூடிய அதிமுக கூட்டணி கட்சி தலைவர் ஒருவர் அதிமுக பிரிந்து சென்றவர்கள் எல்லாம் ஒன்றிணைய வேண்டும் என்ற கருத்தை திரு தங்கமணி, வேலுமணி, திரு நத்தம் விஸ்வநாதன், திரு CV Shanmugam உள்ளிட்டோர் க்ளோஸ் டோர் மீட்டிங்ல நேற்று கூறியதாக சொன்ன கருத்தை பப்ளிக் டொமைன்ல ஒரு எம்எல்ஏ கூறியிருப்பது என்பது முக்கியத்துவம் பெறுகிறது.
காஃபி வித் கடவுள் இனி எல்லா நாளும் இனிய நாளே. மூன்று பக்தி தொடர்கள் எளிய தமிழில் தினமும் காலை 6 மணி முதல் 9 மணி வரை காணத் தவறாதீர்கள். உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில்.